எதிர்த்து நிக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கோவம் இருக்கும்ல. ஏன்னா 22 வயசுல ஒருத்தன் வந்து எதிர்த்து நிக்கிறான்னா நம்ம தோத்துட்டா நமக்கு வந்து அசிங்கம், அதை வந்து கௌரவமா பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு எதிராக நிறைய ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல.
சின்ன வயசுன்றது வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒன்று. நான் உள்ளே வந்து நிற்கிறப்ப வந்து சொன்னப்போ எல்லாரும் வந்து காமெடியாக தான் பார்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அதுக்கான பலன் வந்து மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ என் வார்டு மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து சாக்கடை பிரச்சனை, லைட்டு பிரச்சனை தான் அந்த இதில். இப்போ ரோடு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சாக்கடை சொல்லுவாங்க, நான் போய் கரெக்டாக க்ளீனாக அள்ளி கொடுப்போம். ஜெயிச்ச அப்போ வந்து அண்ணனை போய் பார்த்தோம். அண்ணனை போய் பார்த்துட்டு நம்ம பதவி ஏற்பு சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதை காமிச்சு அண்ணன் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை ரொம்ப சின்ன வயசில் இதாக கவுன்சிலர் இருக்காங்கன்னு சொல்லி மதுரை மாவட்ட செயலர் மூர்த்தியப்பா வந்து சொன்னாங்க. அப்போ அண்ணன் வந்து என்கரேஜ் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க?
அதான் சின்ன வயசில் நான் நல்லது பண்ணுறதை நான் 4 பேருக்கு தெரியுறதுல என்ன நான் தப்புன்னு நினைக்கிறேன். நான் பண்ணுறேன், அதை நான் கொஞ்சம் என்னை சார்ந்து இருக்கவங்கெல்லாம் வந்து தப்பாக பேசுவாங்க இல்லை, நம்ம சேட்டை பண்ணதெல்லாம் இருந்திருக்கும் சின்ன வயசில். இப்போ சார்ந்து நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணுறான்றப்போ அது ஒரு பேர் தானே. அரசியலில் இருக்கோம், அது வந்து நம்ம பேர் எல்லாத்துக்கும் தெரியணும்னு ஆசைப்படுறது தானே, அதில் வந்து தப்பு இல்லை பிரதர். அது அண்ணன் சுகுதேவுன்ற ஒருத்தவங்க எடிட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்க என்னை தம்பின்ற இதில் பாசத்தில் என்னை அப்படி எடிட் பண்ணி காட்டுறாங்க. அதில் சோசியல் நீங்கள் பிடிச்சிருக்குல்ல, அதை எல்லா நெருக்கி பாதி பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, நீங்கள் அதையும் சொல்லலாம்ல.
தனியா நீங்க வந்து இதுக்குன்னு IT wing மாதிரி ஒண்ணு செட் பண்ணி உங்களுக்கு ஆள் வச்சிருக்கீங்களா?
இல்லை அதே மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஐடி விங்ஸ்லாம் கிடையாது பிரதர், நார்மல் ஃபோன் வச்சுட்டு எடுக்கிறது தான். அது கொஞ்சம் நம்ம மக்கள் பூராமே வந்து விரும்பி அதில் லைக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணதில் கொஞ்சம் பிரபலம் ஆகிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
நாளைக்கு நீங்க ஸ்டேஜ்ல ஏறி ஒருவேளை எதிர்கட்சியையோ இல்லாட்டி மேல இருக்கிற ஒன்றிய அரசையோ நீங்க வந்து எதிர்த்து பேசணும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்ப பொதுவா சில விஷயங்களை வந்து மேம்போக்கா சொல்லுவாங்கல்ல, இப்ப மீடியாக்காரனுக்கு வந்து பொண்ணு கிடைக்காது, இப்போ அரசியல்வாதிக்கு அப்படின்னா பொண்ணு கிடைக்காது அப்படின்னு. ஸோ நீங்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற உங்களோட அந்த சந்தோஷமான தகவலை நான் கேட்டேன். எப்படி உங்களுடைய கல்யாண பொண்ணு எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? அது அது என்ன எப்படி நடந்துச்சு? அது ஈஸியா நடந்துருச்சா?
லவ் மேரேஜ் தான் நாங்கள் பண்ணியிருக்கிறது.
பொதுவாகவே யங்ஸ்டர்ஸ் வந்து அரசியலை பத்தி பல விஷயங்கள் பேசுவாங்க. இன்னொன்று நிறைய பேர் அரசியல் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க, நிறைய குற்றம்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி நான் அரசியலை இறங்க போறேன், ஜெயிக்க போறேன் அப்படின்னு 24 வயசுல இப்ப கவுன்சிலராக உட்கார்ந்துருக்கிறாரு ரிஷி தேவா அவர்கள். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம். 24 வயசுல கவுன்சிலர் அப்படிங்கிறது பல பேருக்கு எட்டாத ஒரு கனவு தான்ல. அந்த கனவுக்கு நீங்களை எவ்வளவு உழைச்சிங்க?
இப்போ உழைப்புன்றது தாண்டி வந்து என்னோட இதுக்கு பின்னாடி என்னோட வார்டு மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க நான் வந்து மொத மொத நிற்கிறப்ப யாரும் வந்து சின்ன பையன் இந்த பையனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்கலாம் யாரும் அப்படி சொல்லலை. என்னை அவங்க மனசார அவங்க வீட்டு பையன் மாதிரி ஏற்றுக்கிட்டு, எங்கள் பொறுப்பு தம்பி, நீ ஜெயிச்சிருவ கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி என்னை வந்து தட்டி கொடுத்து சொன்னனால எனக்கும் கொஞ்சம் என்கரேஜ் ஆகி எல்லார் வீட்டுக்கும் போய் கேட்டனால அவங்க கொடுத்த இடம் தான் அந்த இடம். அது போக என்னோட உழைப்பு பின்னாடி நண்பர்கள், வீட்டில், அதே மாதிரி கட்சி ஆட்கள், அதுவும் இல்லாமல் நான் கட்சி வந்து எனக்கு வந்து சீட்டு கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இளைஞர்களுக்கு திமுக வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஊக்குவிக்கும் விதமாக. அதனால தான் பிரதர் நான் இந்த லெவலில் வந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து 22 வயசுல இப்போ எலெக்ஷனில் நிற்கிறீங்க அப்படின்னா, இப்போ உங்களை ஏற்று நிற்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கோவம் இருக்கும்ல. ஏன்னா 22 வயசுல ஒருத்தன் வந்து ஏற்று நிற்கிறான்னா நம்ம தோத்துட்டா நமக்கு வந்து அசிங்கம், அதை வந்து கௌரவமாக பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு எதிராக நிறைய ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு எதிராக பல சதிகள்லாம் நடந்ததா நீங்கள் உணர்ந்தீங்களா? அது எப்படி தகர்த்துட்டு வந்தீங்க?
அதாவது நான் இல்லை பிரதர், நீங்களுமே கூட யாருனாலும் எலெக்ஷனில் போட்டிடலாம். பட் சின்ன வயசுன்றது வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒன்று. நான் உள்ளே வந்து நிற்கிறப்ப வந்து சொன்னப்போ எல்லாரும் வந்து காமெடியாக தான் பார்த்தாங்க. கொஞ்சம் நம்ம அவங்க உழைக்கிறத காட்டிலையும் நம்ம வயசுக்கு நல்லா உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அதுக்கான பலன் வந்து மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ உங்களை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, இத்தனை வயசுல ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா கண்டிப்பா அரசியல் பின்புலம் இருக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா யாராவது ஃபேமிலியில இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுதுல. உண்மையில உங்க குடும்பத்துல யாராவது அரசியல் இருக்காங்களா, இருந்தாங்களா?
இருந்தாங்க, தாத்தா இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு தாத்தாவுக்கு அடுத்து நான் இருக்கேன் பிரதர். தாத்தா இருந்தாங்கன்னா மொதல் இருந்தாங்க, இப்பயுமே இருக்காங்க வந்து. ஆனால் வந்து தனி அவங்க சொல்லியோ வீட்டாளுங்க சொல்லியோ வந்துட்டு நான் வந்து எனக்கு உணர்வு நின்று மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற உணர்வு இருந்துச்சு. அதனால அந்த நீ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னப்போ நான் ஏற்றுக்கிட்டு வரணும் இல்லையா? யாருனாலும் இந்த வயசுல வந்து ஃபஸ்ட்டு ஒரு இது அதில் தோல்வி அடைஞ்சிட்டா சின்ன பையன் அதுலேருந்து மீண்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு இதாக இருக்கும். பட் அதெல்லாம் நான் பார்க்காம வந்து உள்ளே நின்று நான் ஜெயிச்சு வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இது. வீட்டில் இருக்காங்க, ஆனால் அதை தாண்டி நம்ம பண்ணாதானே பிரதர் நம்ம பேர் வெளியே வரும். இன்னார் பேரன் இன்னார் மயன்னு வந்து வெளியே யாரும் வரைக்கும் சொல்லலை. என்னைய வந்து பார்த்தாங்கன்னா ரிஷி அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர பின்னாடி யாரும் பேரை சொல்லி என்னை கூப்பிடுறதில்ல. அதில் தெரிவிச்சு விரும்புகிறேன். நீங்கள் கேட்டது
சூப்பர். இப்போ நீங்க கரெக்டு தான். இப்போ என்னதான் உங்க குடும்பத்துல யாராவது அரசியல் இருந்தா கூட உங்களுக்குன்னு ஒரு பேர் வாங்கணும், வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அப்படி வாங்குறதுக்கு நீங்க வந்து மக்கள்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தீங்க? எப்படி அந்த அணுகுமுறையை கையாண்டீங்க?
ஒன்றும் இல்லை பிரதர். இப்போ என் வார்டு மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து சாக்கடை பிரச்சனை, லைட்டு பிரச்சனை தான் அந்த இதில். இப்போ ரோடு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சாக்கடை சொல்லுவாங்க, நான் போய் கரெக்டாக க்ளீனாக அள்ளி கொடுத்துருவோம். லைட் எரியலைன்னா லைட் பண்ணி கொடுத்துருவோம்.
அதாவது நீங்க பதவியில இல்லாத நேரத்திலேயே நீங்க உங்களோட ஆட்களை வச்சு அதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்களா?
இல்லை, உள்ளே வந்ததுக்கப்புறம் தானே பிரதர் அந்த இது பண்ண முடியும்.
இல்லை, நான் அதுக்கு முன்னாடி கேட்குறேன். நீங்க வந்து ஓட்டு போடணும்னா மக்களுக்கு உங்களுக்கு மேல ஒரு அறிமுகம் வேணும்ல, அந்த நெருக்கத்தை எப்படி கொண்டு வந்தீங்க?
அதுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் பிரதர் நான் சொல்கிறேன், நம்ம உழைப்பு இருக்கு இல்லையா, நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் போய் அவங்க பையன் மாதிரி நான் பேசி அவங்கள்ட்ட வந்து அம்மா அந்த மாதிரி என்னை நம்பி பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லி நம்ம பண்ணதான் அந்த வாக்கு தான், நம்ம சொல்கிறது தான், நம்ம சொல்கிறத நம்பி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதை நம்பிக்கையை நான் கெடுக்காமல் நானும் பண்ணிட்டு இருக்கேங்க மக்களுக்கு.
ஸோ மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க, அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ நீங்க கவுன்சிலர் ஆயிட்டீங்க. ஆனதுக்கு அப்புறமா நீங்க வந்து என்னென்ன மாற்றங்களை உருவாக்கியிருக்கேன்னு நீங்க நம்புறீங்க?
பிரதர் மாற்றங்கள் உருவாகிருக்குன்னா என்னோட வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை இது லைட் இது அப்படின்ற வந்து இப்போ தீர்மானம் கொண்டாடுவாங்க எங்கள் இதில். இது ரெண்டு இது நான் கொண்டாந்துருக்கேன். இந்த ஜனவரி இதுக்குள்ளே முடிச்சிருவாங்க பிரதர், கொண்டாந்துருவாங்க. அதுக்கான திட்டத்தை கொண்டாந்து முடிச்சிருவோம் நாங்கள். அவர் ஃபோன் பண்ணுவாங்க, லைட் எரியல தம்பின்னு சொன்னால் அது அடுத்த நாள் மறுநாள் எரிஞ்சிடும். இல்லை அன்னைக்கு வாய்ப்பு இருந்தால் அன்னைக்கே பண்ணி கொடுத்துருவோம். சாக்கடை பிரச்சனை ரொம்பலாம் எங்கள் இதில், ஏன்னா டவுன் ஏரியாவில் பிரதர் ரொம்ப பிரச்சனை ஏன் இதில் கிடையாது. நான் அப்படி இருக்க வாய்ப்பு இருந்தாலும் நம்ம அதை சொல்லி நாங்கள் தீர்மானம் மன்ற கூட்டம் போடுவாங்கல்ல, அதில் நாங்கள் என்னை தெரிவித்து எங்கள் சேர்மன்ட்ட சொன்னால் அவர் பண்ணி கொடுத்துருவாரு.
கண்டிப்பா. இப்ப நீங்க வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உதயண்ணா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. உங்களை அவர் எந்தெந்த விஷயத்துலலாம் இன்ஸ்பயர் பண்ணார்?
அண்ணனை நான் தான் பிரதர் இன்ஸ்பயர் பண்ணேன். நான் அண்ணன் பண்ணுறேன். இன்னைக்கு ஃப்ளட்டு சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு, இங்கே தூத்துக்குடியில் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் சேலம் மாநாட்டுக்கும் போகிறாங்க, அடுத்து இங்கேயும் வராங்க, சென்னைக்கு. அவரோட உழைப்பு வந்து ரொம்ப கடினமாக இருக்குல்ல. ஒரு காலையில் அங்கே இருக்காங்க, இங்கே வந்து இங்கே இதுக்கான பார்க்குறாங்க. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, ஆனால் இன்னைக்கு அவர் ஃபீல்டில் இறங்கி நின்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நான் பார்க்குறப்ப எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தானே. ஏன்னா அவங்கள சார்ந்து தானே நாங்கள் வந்து ஓட்டு கேட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அண்ணனோட பாதை எடுத்துட்டு நாங்கள் பண்ணுறது தானே எங்கள் இளைஞர்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே, ஸோ அதனால அவரை ஃபாலோ பண்றீங்க.
கண்டிப்பாக அண்ணனை
ரைட்டு, ஓகே. இப்போ நீங்க ஜெயிக்கும் போது 22 வயசு. இப்போ அந்த தகவல் எல்லாமே மேலிடத்துக்கு போயிருக்கும். உடனே கவனிச்சிருப்பாங்க, யார் இந்த பையன்லாம் நோட் பண்ணியிருப்பாங்கல்ல. அந்த வகையில யாராவது உங்களை, அதாவது தலைமையில ஸ்டாலின் அவர்களோ இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ யாராவது அழைச்சு பேசுனாங்களா? நீங்க அவங்கள பார்க்கறதுக்கான சூழல் ஏற்பட்டுச்சா?
ஜெயிச்ச அப்போ வந்து அண்ணனை போய் பார்த்தோம். அண்ணனை போய் பார்த்துட்டு நம்ம பதவி ஏற்ற சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதை காமிச்சு அண்ணன் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்ப அதை ரொம்ப சின்ன வயசில் இதாக கவுன்சிலர் இருக்காங்கன்னு சொல்லி மதுரை மாவட்ட செயலர் மூர்த்தியப்பா வந்து சொன்னாங்க. அப்போ அண்ணன் வந்து என்கரேஜ் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க?
அதான் சின்ன வயசில் இவ்வளோ இது பண்ணி வந்திருக்கப்பா, நல்லது பண்ணணும்ப்பான்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு வாய்ப்பு எங்கன்னு கேட்டிங்கன்னா, மேலூருக்கு அந்த வயசானவங்க முதியோர் உங்களுக்கு வந்துட்டு பூரா பொன்விழா அந்த இது கொடுத்தாங்க, பொன்விழா. அது கொடுத்தப்ப அண்ணனுக்கு வந்து ஸ்டேஜில் மாலை போடுறதுக்கான வாய்ப்பு எனக்கு வந்து மூர்த்தியப்பா கொடுத்தாங்க. அப்போ வந்துட்டு அண்ணனோட பிறந்தநாள் அந்த படம் இது எல்லாத்துக்கும் வந்துமே நான் வந்து மக்களுக்கு சேவை நிறையா பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் முதியோர்கள் குழந்தைங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அண்ணன் பர்த்டே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அன்னைக்கு பூராமே வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ கூட இன்னைக்கு தூத்துக்குடி பிரச்சனை இருக்கனால அவங்களுக்கு இது வாங்கி கொடுத்து அவங்கள ப்ரே பண்ணி சொல்கிறதுக்காக நம்ம முடிச்சுட்டு போகிற மாதிரி அங்கே பிளான் இருக்குது பிரதர்.
ஓகே. ஸோ நீங்க வந்து மதுரை மக்களுக்கு எவ்வளோ பரிச்சயமோ அதை விட மற்ற ஊர் மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமா இருக்கிறீங்க. உங்களை வந்து ஒரு சோசியல் மீடியா ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சோசியல் மீடியா ஸ்டார் ஆகிறதுக்கான அந்த களம் எப்படி உருவாச்சு?
ஸ்டாருன்னெலாம் சொல்லிட முடியாது பிரதர். எல்லா இடத்துலையும் வந்து கூப்பிட்டு கேட்குறப்ப, இப்போ நீங்களே ஒரு இதில் ஜெயிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகிறப்போ வந்து நம்மளை உங்களை பாராட்டுறப்போ உங்களுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கொஞ்சம் எல்லா ஊருக்கும் போய் கேட்குறப்ப தாண்டி அவங்கள அவங்க வீட்டாளும் கிடையாது, யாரும் கிடையாது. பட் என்னை வந்து என்கரேஜ் பண்ணுறப்போ அதுவும் ஒரு மோட்டிவேட்டாக எடுத்துகிட்டு நம்ம அவங்களுக்காக பண்ணுவோம்னு சொல்லி நல்லது செய்கிறத வலைதளங்களில் ஷேர் பண்ணது தான் இன்றைக்கி எல்லா பக்கட்டும் போயிட்டு என்னை பாராட்டிட்டு தான் இருக்காங்க. வர கமெண்டு ஒரு 1000 கமெண்ட் வந்துச்சுன்னா அதில் 900 கமெண்ட் வந்து என்னை நல்லதை பாராட்டி தான் வரும். அவங்களுக்காக நான் அடுத்தடுத்து நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
உங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அவர் வந்து ஒரு 10 பேர் கொண்ட குழு வச்சிருக்காரு போல. எப்ப ஏன்னா டக்குன்னு வீடியோ எடுக்கிறாங்க, என்ன பண்ணாலும் போடுறாங்க. அது வந்து நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிறது சோசியல் மீடியா காலம் தானே. நீங்க அந்த நேரத்துல இப்படி டக்குன்னு போறத நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒருவேளை அது டிக்டாக்கரோ இல்லைன்னா ஒரு இன்ஃபுளுசரோ.
ஆமாம்.